வணக்கம். இப்போ நம்ம சமஸ்கிருத மொழியில் நம்ம தமிழில் வணக்கம்னு சொல்கிறோம். இந்த வணக்கம்ன்ற சொல்லு எப்படி மாற்றி நமஸ்கார் என்று மாறியுள்ளது அப்படின்றத இப்போ பார்ப்போம். தமிழில் வணக்கம் அப்படின்னு சொல்கிறோம், சமஸ்கிருதத்தில் நமஸ்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வணக்கம்ன்ற சொல்லிலேருந்து எப்படி நமஸ்கார் வந்தது அப்படின்றத உங்களுக்கு விளக்கி காட்டுறேன். இதுக்கு இந்த திரிபு முறைகளை பற்றி தெரிஞ்சுக்கணும். இந்த வணக்கம் வா அப்படின்னா விஏ போட்டு வான்னு எழுதலாம், டபிள்யூ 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 ஏ போட்டு வான்னு எழுதலாம். இந்த இந்த டபுள் இவ் இதை பற்றி கொஞ்சம் கவனிச்சு பாருங்கள். இதை வின்னு படிக்கக்கூடாது. இதனுடைய இயல்பான ஒலி இவ், வகர மெய், வகர மெய் இவ்வுன்னு படிக்கணும். இந்த ரெண்டு முறை சேர்த்து எழுதணும்னா இவ் கூட்டல் இவ், ரெட்டை இவ், இது டபுள் இவ். இது எப்படி படிக்கணும்னா டபுள் இவ் என்று படிக்கணும். அதாவது ரகரம் பார்த்தீங்கன்னா ரா கூட்டல் ரா ரா அப்படின்னு இப்படி வல்லின ரகரமாக மாறுதோ அது போல் இது வந்து ரெண்டு முறை ரெண்டு வி, இது ரெண்டு இவ்வு சேர்த்தோம்னா டபுள் இவ் அப்படின்னு வரும். அதனால இங்கே விவும் பயன்படுத்தலாம், டபுள் இவும் பயன்படுத்தலாம். இது ஒன்று. அடுத்ததாக இந்த வகர மகர திரிவு அப்படின்னா இதை கவனிச்சு பாருங்க. குவித்தல் குமித்தல் அப்படின்னு சொல்லும்போது வகர மகரமாக இந்த டபிள்யூ வந்து டபிள்யூ வந்து எம்மா மாறும். அந்த அடிப்படையில் இந்த டபிள்யூ எம்மா மாறி இருக்கு. அடுத்தது ககர சகர திரிபு. இந்த சி வந்து எஸ் எப்படி மாறுதுன்னா கவரி மயிர், சவுரி முடி, இந்த ககர சகர திரிபுன்னு பேர். கா வந்து சாவ மாறும். அந்த அடிப்படையில் இந்த சி எஸ் மாறி இருக்கு. மகர ரகர திரிபு, அதாவது இதை கவனிச்சு பாருங்க. மேடு, மேல், மேன்மேலும், மேம்பாடு, மேற்கொண்டு, இப்படியெல்லாம் இந்த சொற்களில் எப்படி இந்த மெய்யெழுத்துக்கெல்லாம் மாறுது. இது டியா இருக்கு, எல்லா இருக்கு, என்னா இருக்கு, எம்மா இருக்கு, ஆறா இருக்கு. இந்த அடிப்படையில் இந்த மேம்பாடு அப்படின் போது மகரமாகவும், மேற்கொண்டு அப்படின்னு சொல்லும்போது இந்த மகரம் ரகரமாக மாறுவதை போல இந்த இடத்துல மகரம் ரகரமாக மாறி இருக்கு. இப்போ வணக்கம் அப்படின்ற சொல்லல இப்படி ஒரு நாலு பிரிவாக பிரிச்சு பிரி பிரிஞ்சிருக்கு. பிரிச்சுக்கணும். என்ஏ முதல்ல ஒரு ஒன்று, எம்ஏ ரெண்டு, இந்த எஸ் மூணு, கர் கேஏஆர் கர் நாலு. இந்த நாலையும் கூட்டி கீழே வரிசையாக நம்ம எழுதுனோம்னா ந மா is car, namaskar அப்படின்னு வரும். வணக்கம் என்ற தமிழ் சொல்லிலிருந்து இப்படி இது கலைச்சொற்கள். கலைச்சொற்கள் உருவாக்குற விதம் வந்து இப்படி தான் தமிழ்லையும் இப்படி தான் உருவாக்கியிருக்காங்க. அதை போக போக நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இப்படி நமஸ்கார் வந்திருக்கு. கன்னடத்தில் கன்னட மொழியில் அந்த மெய்யெழுத்து கொண்டு எழுதக்கூடாது. நமஸ்கார் நமஸ்காரம் அப்படின்னு எழுதக்கூடாது, மெய் எழுத்துல எழுதக்கூடாது. அப்படி ஒரு முறையை வச்சுருக்காங்க, அவங்களுக்கு அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால அவங்க என்ன செய்வாங்கன்னா நமஸ்கார் அப்படின்னா நமஸ்காரா அப்படின்னு சொல்லுவாங்க. திரும்ப அதுக்கு ஒரு அம் விகுதியை சேர்த்து நமஸ்காரம் என்று சொல்லித் தருகிறார்கள். இது நமக்கு தேவையில்லாத சொல். நமக்கு வணக்கம்னு இருக்கிறத நமக்கு வணக்கம்னு இருக்குது. வடமொழியில் அப்படி நமஸ்கார் நமஸ்காரா நமஸ்காரம்னு சொல்கிறாங்க. தமிழ்லேருந்து உருவான நமஸ்கார் என்ற சொல் எப்படி வந்ததுன்னு உங்களுக்கு விளங்கியிருக்குன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.